வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, திருச்சி நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் APADMK அண்ணா புரட்சித் தலைவர் அம்மா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் போட்டியிடும் உங்கள் பாசத்திற்குரிய சக்திவேல் அவர்களுக்கு முக்கணிகளில் ஒன்றான பலாப்பழம் சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தாருங்கள் என பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேர்தல் நாள் 19/4/2024. பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா முப்பெரும் தலைவர்களின் தெய்வீக அருளாசையுடன் APADMK சார்பில் போட்டியிடும் திருச்சி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் சக்திவேல் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை முக்கணிகளில் ஒன்றான பலாப்பழம் சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தாருங்கள் என பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். APADMK சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் சக்திவேல் அவர்களுக்கு முதல் ஓட்டு இயந்திரத்தில் 3வது சின்னத்தில் பலாப்பழம் சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தாருங்கள் என பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருச்சி பாராளுமன்றம் தொகுதியில் உள்ள ஸ்ரீரங்கம் தொகுதியில் தீர்க்கப்படாத பல அடிப்படை வசதிகளை சரி செய்திட சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். திருச்சி கிழக்கு தொகுதியில் தீர்க்கப்படாத பல அடிப்படை வசதிகளை திறம்பட செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்ட சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். திருச்சி மேற்கு தொகுதியில் அடிப்படை வசதிகளை சரி செய்திட சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். திருவரம்பூர் தொகுதியில் தீர்க்கப்படாத பல அடிப்படை வசதிகளை சரி செய்திட.